வணக்கம், நான் உங்கள் உப்பேலூர் கருப்பசாமி பேசுகிறேன். இப்ப வரவழைக்கிறதுக்கு உங்களுக்கு ருத்ராட்சத்தை சொன்னேன். எப்படி நம்ம கொடுத்த பணத்தை திருப்புறதுக்கோ இல்ல ஒரு தெய்வத்தை வர வைக்கிறதுக்கோ உண்டான ருத்ராட்சத்தை நான் உங்களுக்கு நான் சொன்னேன். இப்ப எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்குது. அடிக்கடிக்கு என்னை வந்து ரொம்ப வம்புக்கு இழுத்துக்கினே இருக்கிறான். பக்கத்து வீட்டுக்காரன் என்கிட்ட சண்டை பிடிச்சிக்கினே இருக்கிறான், இல்லை எதிர்த்து வீட்டுக்காரன் சண்டை பிடிச்சிக்கினே இருக்கிறான். நான் மாட்டுன்னு செவனேன்னு என் வேலையை பார்த்துன்னு நான் போயின்னு இருக்கிறேன். அடுத்தடுத்து என்னை வம்புக்கு இழுத்துக்கினே இருக்கிறான், எனக்கு தொந்தரவு பண்ணிக்கின்னு இருக்கிறான். அந்த மாதிரியான தொந்தரவுக்கு ஏதாச்சும் ருத்ராட்சம் இருக்கா அப்படின்னா இருக்கு. அற்புதமான விஷயம் எட்டு முக ருத்ராட்சம். இந்த எட்டு முக ருத்ராட்சத்தை வச்சு நீங்க எப்படி உங்க எதிரிய கெட்ட வர விடாத அளவுக்கு தடுக்க போறீங்க அப்படின்றது தான் கேள்வி ஒன்று. இதில் உள்ள அர்த்தங்கள் வந்து பலாயிரம் விஷயங்கள். உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்க பயன்படுத்திக்க. தெள்ள தெளிவா அந்த வீடியோவில் என்னால சொல்ல முடியாது. கேள்வி பதில் ரெண்டுத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய புத்தியை கொண்டு பலாயிரம் விஷயங்களை செஞ்சு இதை நீங்க சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? வீடியோ பாருங்க. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த எதிரியை எப்படி நம்ம கிட்ட வராத அளவுக்கு தடுக்கிறது அப்படின்றது தான். இன்னைய காலகட்டத்துல எதிரி யாரு? கடங்காரன் எதிரி, நம்மளை வாழ விடாத செய்யறவன் எதிரி, அடுத்தடுத்து நம்மளுக்கு வப்பு சூனியை வச்சுக்கிறவன் எதிரி. இவன் இந்த மாதிரி ஆளுங்க எதிரி. உதாரணத்துக்கு எதையும் எடுத்துக்கலாம். உங்க வீட்டு பையனோ பொண்ணோ யாரோ உங்களுக்கு விருப்பம், உங்க பையனுக்கும் பொண்ணுக்கும் யாரோ உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு விருப்பம் இல்லாத ஆளு, அந்த பையனை வந்து காதல் பண்ணியிருந்தாலோ இல்ல பொண்ணு காதல் பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து இன்னார்கிட்ட வரக்கூடாதுன்னாலும் இந்த ருத்ராட்சத்தை வச்சு நீங்க தடுத்துக்கலாம். சரிங்களா? அதான் அந்த விஷயத்தான் உங்களுக்கு நான் சொல்றேன். இப்ப எட்டு முக ருத்ராட்சத்தை நீங்க வந்து வாங்கிக்கணும். எட்டு முக ருத்ராட்சத்தை வந்து எடுத்துக்கங்க. எட்டு முக ருத்ராட்சத்துக்கு வந்து மஞ்சள் தண்ணி, பன்னீர், பாலாபிஷேகம் இது எல்லாமே நீங்க செஞ்சு முடிச்சிங்க. செஞ்சு முடிச்சுட்டு வெள்ளை கலர் பேப்பர் எடுங்க. யாருடைய பேர் எழுதணுமோ அவங்களுடைய பேர் எழுதுங்க. இவன் நீ என்கிட்ட வரவே கூடாது, என்னுடைய கவனமும் என்னுடைய சிந்தனையுமே அவனுக்கு இருக்கக்கூடாது அப்படின்றத ஒயிட் கலர் பேப்பர்ல எழுதிக்கங்க. ஒயிட் கலர் பேப்பர்ல எழுதிக்கலாம், இல்ல செப்பு தக்கடு வாங்கி நீங்க எழுதிக்கலாம். பேப்பரோ செப்பு தக்கடோ நீங்க பயன்படுத்தி நீங்க பண்ணிக்கங்க. அட்ரஸ் கரெக்டா எழுதுங்க. என்ன பேரு நான் இனி என்கிட்ட வரவே கூடாது. அந்த அட்ரஸ் உங்களுடைய பிரச்சனையை அதுல எழுதிட்டு இந்த எட்டு முக ருத்ராட்சத்துக்கிட்ட நீங்க எல்லா விஷயத்தையும் அதுலயும் ஒரு முறை சொல்லுங்க, இதுலயும் ஒரு முறை எழுதுங்க. எழுதிட்டு இந்த ரெண்டு முக இந்த எட்டு முக ருத்ராட்சத்தை எடுத்து அந்த எழுதி இருக்கக்கூடிய எழுத்து மேல வச்சு நாலு பாகமா மடிச்சிருங்க. நாலு பாகமா மடிச்சாலும் தான், எட்டு பாகமா மடிச்சாலும் தான், உங்களுக்கு எப்படி வசதி மடிச்சு எடுத்து எடுத்து ஒரு பூஜை ரூம்ல வச்சிருங்க. இப்படி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்க எதிரி வாய் கெட்டு விழுந்துரும். உங்க பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான். எப்படி ஒரு கண்ணுக்கு எதிராக ஒரு ஆளை போட்டு நம்ம கயிறு போட்டு கட்டணுமோ அதே மாதிரி நின்றுடுவான். சிறுக சிறுக இந்த எட்டு முக ருத்ராட்சி எட்டு திசையும் அவனை பிடிச்சி கட்டிடும்.
எட்டு பக்கமும் உனக்கு தொல்லை கொடுக்கவே மாட்டான். எட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய எதிரி, நீ எந்த எதிரியை நீங்க டார்கெட் பண்ணீங்களோ அந்த எதிரி உங்க பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டான். இந்த மாதிரி பயன்படுத்தி தான் உங்ககிட்ட யாரு வராத இருக்கணுமோ அவனை வராத அளவுக்கு நீங்க தடை பண்ணிடலாம். இதுதான் மெத்தட். இந்த மெத்தடை பயன்படுத்தி யாரையும் வரவிடாத அளவுக்கு நீங்க செஞ்சிடலாம். இதுதான் இந்த ருத்ராட்சத்துடைய சிறப்பு குணநலன்கள். யாரு உங்களுக்கு தேவையில்லையோ, உங்க வாழ்க்கைக்கு யாரு வேண்டான்னு நினைக்கிறீங்களோ, யாரு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவனுடைய ஊர் பேரை பேப்பர்ல எழுதுங்க. இந்த ருத்ராட்சத்தை எடுங்க, அதுக்கு மஞ்சள் தண்ணி, பன்னீர், பால் போட்டு அபிஷேகம் பண்ணிடுங்க. உங்களுடைய பிரச்சனையை ருத்ராட்சத்தை சொல்லுங்கன்னு சொல்லிடுங்க. அந்த ருத்ராட்சத்தை எடுத்து அந்த அந்த ஷீட்ல போட்டு மடிச்சிருங்க. மடிச்சு ஒரு பக்கமா தூக்கி வச்சிருங்க. வச்சதுக்கு அப்புறம் அந்த நபர் உங்க பக்கமே வரமாட்டான். இந்த மாதிரியான சிறப்பு அம்சங்கள் உள்ள ருத்ராட்சத்தை அடுத்தடுத்து உங்களுக்கு நான் எடுத்து நான் சொல்லின்னு இருக்கிறேன். அடுத்தடுத்து எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய அருளாசையும் உங்களுக்கு பெறட்டும், உப்பேலூரனுடைய கருப்பசாமியினுடைய அருளாசையும் பெறட்டும். நன்றி, வணக்கம்.